அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்கின்ற நாட்களெல்லாம் வரம் பெற்ற நாட்களாகும். வாழ்கின்ற நாட்களெல்லாம் வரம் பெற்ற நாட்களாகும். வானவன் வகுத்தெடுத்தே வையகம் அனுப்பியுள்ளான். வாழ்கின்ற நாட்களெல்லாம் வரம் பெற்ற நாட்களாகும். வானவன் வகுத்தெடுத்தே வையகம் அனுப்பியுள்ளான். வாழ்க்கை எனும் பாடத்தை வகையாக கற்றறிந்தால், வாழ்க்கை எனும் பாடத்தை வகையாக கற்றறிந்தால் வையகம் இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வாழ்க்கை எனும் பாடம் வேண்டுமென்றே பயம் காட்டும். வாழ்க்கை எனும் பாடம் வேண்டுமென்றே பயம் காட்டும். பயத்தை எதிர்கொண்டு பாடத்தை கற்றறிந்தால் வாழ வழிகாட்டும், வையகத்தில் உயர வைக்கும். பயத்தை எதிர்கொண்டு பாடத்தை கற்றறிந்தால் வாழ வழிகாட்டி வையகத்தில் உயர வைக்கும். வரம் பெற்று வந்ததனால் வையகமே வரவேற்கும். ஒவ்வொரு நொடியையும் உனக்கென்று எண்ணிடு, உயர்ந்தோங்கி வளர உற்சாகமாய் பாடுபடு. ஒவ்வொரு நொடியையும் உனக்கென்று எண்ணிடு, உயர்ந்தோங்கி வளர உற்சாகமாய் பாடுபடு. நற்பெயர் கொண்டு நாளும் மகிழ்ந்திடு, நற்பெயர் கொண்டு நாளும் மகிழ்ந்திடு. பொற்பாதம் பணிந்து புண்ணியனை வணங்கிடு. அடுத்த நொடி என்னவாகும் ஆண்டவனுக்கே அது வெளிச்சம். அடுத்த நொடி என்னவாகும் ஆண்டவனுக்கே அது வெளிச்சம். கடந்ததை பற்றி கவலை ஏதும் கொள்ளாமல் அடுத்த நாள் பற்றியும் அங்கலாய்ப்பு கொள்ளாதே. கடந்ததை பற்றி கவலை ஏதும் கொள்ளாமல் அடுத்த நாள் பற்றியும் அங்கலாய்ப்பு கொள்ளாதே. நிகழ்காலத்தை நெஞ்சினில் பதித்தபடி நல்லபடி வாழ்ந்து நாளுக்கு நாள் நீ உயரும். நேற்றைய பொழுதை நினைத்தபடி இன்றைய பொழுதை கழிக்காதே. நாளைய பொழுதை மனம் எண்ணி நன்மைகள் செய்யாதிருக்காதே. வாழ்கின்ற நாட்களெல்லாம் வரம் பெற்ற நாட்களாகும். வானவன் வகுத்தெடுத்தே வையகம் அனுப்பியுள்ளான். வாழ்க்கை எனும் பாடத்தை வகையாக கற்றறிந்தால் வையகம் இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வாழ்க்கை எனும் பாடம் வேண்டுமென்றே பயம் காட்டும். பயத்தை எதிர்கொண்டு பாடத்தை கற்றறிந்தால் வாழ வழிகாட்டும், வையகத்தில் உயர வைக்கும். வரம் பெற்று வந்ததனால் வையகமே வரவேற்கும். ஒவ்வொரு நொடியையும் உனக்கென்று எண்ணிடு, உயர்ந்தோங்கி வளர உற்சாகமாய் பாடுபடு. நற்பெயர் கொண்டு நாளும் மகிழ்ந்திடு, பொற்பாதம் பணிந்து புண்ணியனை வணங்கிடு.
அடுத்த நொடி என்னவாகும் ஆண்டவனுக்கே அது வெளிச்சம். கடந்ததை பற்றி கவலை ஏதும் கொள்ளாமல் அடுத்த நாள் பற்றியும் அங்கலாய்ப்பு கொள்ளாதே. நிகழ்காலத்தை நெஞ்சினில் பதித்தபடி நல்லபடி வாழ்ந்து நாளுக்கு நாள் நீ உயரு. நேற்றைய பொழுதை நினைத்தபடி இன்றைய பொழுதை கழிக்காதே. நாளைய பொழுதை மனம் எண்ணி நன்மைகள் செய்யாதிருக்காதே. நாளைய பொழுதை மனம் எண்ணி நன்மைகள் செய்யாதிருக்காதே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.